தளிர் காலாண்டு இதழ் மீண்டும் மலர்கிறது. தளிர் இதழ் இணையதளம், வானொலி என பரிமாணங்களின் வளர்ச்சியில்.
தளிர் ஊடக நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மனம் மயக்கும் இந்த மாலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தமிழர்களாகிய நாம் பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய பல பண்டிகைகளிலே தமிழ் புத்தாண்டு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சூரிய குடும்பத்திலே இந்த பூமியின் கிரகம் மூலமாக நாம் பயணிக்கின்ற இந்த வேளையிலே ஒவ்வொரு ஆண்டும் இந்த சூரியன் என்று சொல்லப்படுகின்ற நமக்கு காக்கும் தெய்வமான சூரியனானது மேட ராசியிலிருந்து பயணிக்கின்ற சித்திரை மாதமானது ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு பல ஆதாரபூர்வமான சான்றுகள் தொல்காப்பியம் காலம் தொடங்கி பல சான்றுகளிலே பல பாடல்களிலே வந்து இதுக்கு வந்து உதாரணம் சொல்லியிருக்காங்க. இந்த தை புத்தாண்டு என்று சொல்லப்படுகின்ற தமிழர் திருநாள் வந்து எப்போதும் சித்திரை மாதம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இதுக்கு ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்த வண்ணம் தான் உள்ளன. திருக்குறளிலே திருவள்ளுவரானவர் திருக்குறளிலே வந்து இந்த தை திருநாளாகிய பொங்கல் திருநாள் தான் நம்மளுடைய தமிழர் திருநாள். இந்த கருத்து மோதல்கள் ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் முன்னோர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்ற இந்த விடயமானது பாரம்பரியம் மிக்க இந்த தமிழ் புத்தாண்டானது சித்திரை மாதம் தொடக்கமே வந்து கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே இந்த நாளிலே உங்களுக்கு வந்து எல்லா நலங்களும் வளங்களும் கிடைத்து நீங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி அடைந்து எல்லா நன்மைகளையும் பெற வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனைகளோடு நல்ல ஒரு வாழ்த்துக்களோடு இந்த நாளை தொடங்குவோம். பொதுவாக தமிழர் பாரம்பரியத்திலே இந்த நாளிலே குறிப்பாக காலை எழுந்தவுடன் ஒரு அகண்ட தட்டில் வந்து மா பலா வாழை படைத்து அதனோடு சேர்ந்து தின்பண்டங்கள், இனிப்பு பலகாரங்கள், இதோடு சேர்த்து நம்மளுடைய ஆபரணங்கள், தங்க நகைகள், ஆபரணங்கள், இதோடு சேர்த்து கொஞ்சம் பணம், இவை அனைத்தையும் வந்து ஒரு கண்ணாடி முன் வைத்து அதை வணங்கி அன்றைய நாள் காலை பொழுதில் விழித்தவுடன் அந்த கண்ணாடி முன் நாம் வந்து விழித்தோம் என்றால் அடுத்த 12 மாதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா நலங்களும் வளங்களும் சேரும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். இதைத்தான் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு அன்று ஒவ்வொரு தமிழ் குடும்பத்திலையும் வந்து பாரம்பரியமாக நம்ம கடைப்பிடிக்கப்படுகின்ற ஒரு விடயம். அந்த வகையில் இந்த நாள் தொடக்கம் நீங்கள் வந்து எப்படி தொடங்குகின்றீர்களோ, எப்படி உங்களுடைய நாள் அமையப் போகின்றதோ அதுவே வந்து உங்களுடைய அடுத்த 12 மாதங்களுக்கும் ஆதாரமாக இருக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த ஒரு நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும், அந்த பிரார்த்தனைகளும் அப்படியே இருக்கட்டும். நாம் மேலும் மேலும் வளமோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனைகளோடு தளிர் என்பது ஒரு தனித்துவமான ஒரு ஊடகம். தளிர் ஊடகத்திலே பல புதிய நிகழ்ச்சிகள் வந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் இந்த வருட தொடக்கம், சித்திரை மாத தொடக்கம் வந்து நம்ம வந்து தளிர் ஒரு பிரத்யேகமான ஒரு அலுவலகத்தில் வந்து நம்ம தொடங்க இருக்கின்றோம். பல நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து திட்ட அடிப்படையில் வந்து ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இசைத்தமிழ் என்று சொல்லக்கூடியன்ற ஒரு புதிய நிகழ்ச்சி வந்து வர இருக்கின்றது வெறுவகையில். அந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு வாரமும் தளிர் ஊடகம் மூலமாக, அதாவது தளிர் வானொலி மூலமாகவும் யூடியூப் சேனல் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் வந்து நம்ம வந்து தொடங்க இருக்கின்றோம். அந்த இசைத்தமிழ் நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய பேராதரவு வந்து கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதோடு சேர்ந்து பல புதிய நிகழ்ச்சிகள், பல புதிய கலைஞர்கள் வந்து நம்மளோட வந்து ஒன்று சேர்ந்து பயணிக்க இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிகழ்ச்சிகள் அனைத்துமே வந்து வெற்றி பெறுவதற்கு நம்ம வந்து வாழ்த்துவோம். இன்னும் பல நிகழ்ச்சிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதுபோல் வந்து எப்பயுமே வந்து தளிர் என்பது ஒரு புதிய திறமைகளை இனம் கண்டு அவர்களுக்கு வந்து வாய்ப்பு தருகின்ற ஒரு தலையாய கடமையை வந்து செய்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய தளிராசிரியர் சிவமோகன் அண்ணா அவர்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து பல பாடல்களை வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தினத்தன்று, குறிப்பாக அன்னையர் தினம், தந்தையர் தினம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ எதிர்வருகின்ற அன்னையர் தினம், தந்தையர் தினம், இது போன்ற பல ஒரு ஸ்பெஷல் டேஸ், இந்த நாட்களில் கூட பல புதிய பாடல்கள் வர இருக்கின்றன. அவை அனைத்துமே வந்து ஒரு திட்ட அடிப்படையில் வந்து பயணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நம்மளுடைய இளம் கலைஞர்கள், கனடா நாட்டை சேர்ந்த உள்ளூர் திறமையாளர்கள், பாடகர்கள், இவர்களோடு சேர்ந்து பிரபல பின்னணி பாடகர்கள், இவர்கள் ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து பல புதிய படைப்புகளை வந்து கொடுக்க இருக்கின்றார்கள். அந்த ஒரு படைப்புகள் ஒவ்வொன்றும் வந்த வண்ணம் இருக்கும். இந்த வருடம் முழுதும் வந்து நீங்கள் வந்து பல புதிய பாடல்களை வந்து எதிர்பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய பேராதரவை வந்து தளிர் ஊடகத்துக்கு எப்பவும் போல தர வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எதிர்பார்ப்போடு உங்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு வந்து எந்த திறமை இருந்தாலும் சரி, நீங்கள் தளிரோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக தளிர் ஊடகத்தை அணுகலாம். உங்களுக்கு வந்து நல்ல பேச்சு திறமை இருந்தால் நீங்கள் வந்து அறிவிப்பாளராகலாம். நல்ல பாடுகின்ற திறமை இருந்தால் நீங்களும் வந்து ஒரு பாடலை வந்து ஒன்று சேர்ந்து ஒரு பிரபல பின்னணி பாடல்களோடு சேர்ந்து நீங்கள் வந்து பாடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்ல நடன ஆசிரியராக இருந்தாலும் உங்களுடைய தளிருடைய பல நிகழ்ச்சிகளில் வந்து உங்களுடைய நடனத்தை வந்து நீங்கள் வந்து மையப்படுத்தி நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்கலாம். இப்படி பல திறமைகளை வந்து நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு மூலமாக வந்து நீங்கள் தளிரோடு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு ஆவண எல்லாமே எங்களால் செய்யப்படும். தளிர் எப்போதுமே வந்து புதிய திறமைகளை வந்து இனம் கண்டு அவர்களுக்கு வந்து ஆதரவளிக்கின்ற ஒரு தலையாய ஒரு ஊடகம். அந்த வகையில் நீங்கள் வந்து திறமைகளை வைத்துக்கொண்டு உங்களோடு வைத்துக்கொள்ளாமல் எங்களோடு பகிருங்கள். நாங்கள் உங்களோடு சேர்ந்து பயணிப்போம். நாம் எல்லோரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு அடுத்த கட்டத்துக்கு செல்கின்ற ஆவணங்களை நம்ம செய்வோம். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு மீண்டும் ஒரு முறை நேயர்களே உங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாம் சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து வெல்வோம். ஒற்றுமையே வாழ்வு, ஒற்றுமை இல்லை என்றால் இங்கே எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு, நல்ல ஒரு கருத்தோடு மீண்டும் ஒரு முறை நான் உங்களை சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.